Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க ஒரு காணொலி, சங்கர சங்கர சம்போ சங்கர சங்கர சம்போ சங்கர சங்கர சம்போ. அடுத்த அடிக்கு போப்பா, அங்கே என்ன எப்படி அடுத்து அந்த அடியை தாண்டி போகணும் தான்ப்பா நினைக்கிறேன். ஆனால் போக முடியலையே. ஏன் போக முடியலன்னா சங்கர சங்கர சம்போ, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த வார்த்தை உதாரணம் யாருக்கு பொருத்தமாக பொருந்தி போகுதோ இல்லையோ, ஆனால் பாருங்க ஊருக்குள்ள இல்லை நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்தமான ஒரு கூட்டத்துக்கு சுத்தமாக பொருத்தமாக பொருந்தி போயிருக்கு. யாருக்கு எதில் எப்படி தெரியுங்களா? இன்ட்ரோவுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக பார்த்துருவோம். இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல போறீங்க, அதுதானப்பா முக்கியமான விஷயம். இல்லை இல்லைங்க, அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இருந்தாலும் நீங்களே ஞாபகப்படுத்திட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் எது தப்பு தெரியுங்களா? சொல்ல வந்த விஷயத்துக்கு பதிலாக ஞாபகம் வந்துருச்சுன்ட்டு வேற விஷயத்தை மாற்றி சொல்கிறதான் தப்பு. நாங்கள் சொல்ல வந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. இது எதுக்காக தெரியுங்களா? சாதாரணமான பக்தி கிடையாது. ராமர் அவர்கள் மீது நாங்கள் கொண்டுள்ள பக்தி சாதாரணமான பக்தி கிடையாது, இது முத்தி போன பக்தி அப்படின்றதை எங்ககிட்ட இருக்கிற முத்தி போன பக்தியை தெரியப்படுத்துறதுக்காகத்தான் இது. என்னப்பா நீங்க கிண்டல் பண்ற மாதிரி தெரியுது. ஐயோ, ராமர் அவர்கள் மீது நாங்கள் கொண்டுள்ள பக்தியை வெளிப்படுத்தினா கூட கிண்டல் பண்ணோம்னு சொன்னா எப்படிங்க? ராமருக்காக நாங்கள் குரல் கொடுக்க வந்திருக்கோம், ராமர் கோவிலுக்காக வாய்ஸ் கொடுக்க வந்திருக்கோம். அந்த வாய்ஸை நம்ம கொடுப்பதற்கு முன்பாக வேற ஒருத்தர் கொடுத்த ஒரு வாய்ஸை நம்ம பொருத்தமாக பொருத்தினாதான் இந்த காணொலிக்கு அடுத்தடுத்து பொருத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. போடுங்கப்பா அந்த வாய்ஸை.
ஆஹா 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 ஆஹா.
ஆஹா ஓஹோ செய்யப்படவில்லையோ, எதுக்காக அதை போல 7 8 ஸ்வரங்களை தாண்டி
படவில்லையோ?
வேற ஏதாவது ஸ்வரங்கள் இருக்குமான்னு ட்ரை பண்ணி கத்துனாங்கன்னு சொன்னா 4000 கோடி கொடுத்தோமே செலவு பண்ண சொல்லி.
4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை, 4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை எங்க போட்டீங்க?
சென்னையில மழை வந்ததுன்னா தண்ணீர் எங்கும் தேங்காமல் இருப்பதற்காக மழை நீர் வடி கால்வாய்கள் அமைப்பதற்காக சென்னைக்கு மட்டும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி மூட்டை தூக்கி ரிக்ஷா ஓட்டி படாத பாடுபட்டு அயராது ராப்பகலா தூங்காம பரம்பரை பரம்பரையா உழைத்து சம்பாதிச்சு சேர்த்து வச்ச காசை 4000 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க.
4000 கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்திருக்கிற பணத்தை.
அப்படி கொடுத்த அந்த காசை யோ நீ நம்பரையே ஒழுங்கா சொல்லி ஐயா. தான் ஒரு முக்கியமான துறை நிதித்துறையோட அமைச்சர்ன்றதையும் அவங்க பார்க்கல. அவங்க யாரை அதை போல வாய போயான் மரியாதை இல்லாம பேசுறாங்களோ அவரும் ஒரு அமைச்சர் அப்படின்னு பார்க்கல.
பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று. ஆனால் இன்றைக்கு இந்த நாருடன் சேர்ந்து பூவும் நாறிவிட்டது.
வாய்க்கு வந்ததை பாருங்க. யோ, நீ நம்பரே ஒழுங்கா சொல்லி ஐயா, நான் ஏன் உனக்கு வந்து இத்தனை டிகிரி மழை பெய்யும் அத்தனை டிகிரி மழை பெய்யும்ட்டு அளந்து பார்த்து சொல்லணும்?
இந்த 4 தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பத்தி மெட்ரலாஜிக்கல் சென்டர் 12ஆம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்திருக்காங்க.
வானிலை அறிக்கையை ஒழுங்கா கொடுக்காம இவங்க கோட்டை விட்டாங்க. கொடுக்க முடியாம கோட்டை விட்ட காரணத்தை என்னென்னமோ பூசி மழுப்பி மூடி மறைக்கிறதுக்காக நான் கொடுத்த 4000 கோடி எங்கய்யா கணக்கு சொல்லுனாங்க.
சென்னை பேசன் கோசம் நம்ம கொடுத்த பணமும் இருக்கு அவங்க. அதானே இந்த 4000 கோடி, அதானே இந்த 4000 கோடி. இதெல்லாம் சரியான விதத்துல சரியான சமயத்துக்குள்ள உபயோகப்படுத்தி இருந்தா இந்த நிலைமை வராது. 4000 கோடி நீங்க 92% செலவழிச்ச பிறகு கூட இப்படி ஆயிருந்தா சொல்லிருக்கலாம். இல்லைங்க, எங்களால கூட எதிர்பார்க்க முடியல, 4000 கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். நீங்க செலவே பண்ணல, நீங்க செலவே பண்ணல. அதனால பேசன் சென்னை பேசன் டெவலப்மெண்ட்க்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன்.
ஏன்னா பாருங்க, தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வாரி வழங்கிய அந்த 4000 கோடி ரூபாய்க்கு வட்டி அவங்க சம்பளத்துலேருந்து கட்டின்னு வராங்க மாதம் மாதம். அப்படி தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சம்பளத்துலேருந்து வட்டி கட்டுற அந்த 4000 கோடி ரூபாய்க்கு கணக்கு கேட்டு தானே ஆகணும். அப்படி கேட்குற அந்த கணக்கு தான், யோ 4000 கோடி ரூபாய் நீ கணக்கே கொடுக்கலையே ஐயா.
நீங்க செலவே பண்ணல, நீங்க செலவே பண்ணல.
அந்த 4000 கோடியை குறித்து கேட்ட அந்த 4000 கோடிக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு எப்போ சொல்லிட்டாங்க அன்னைக்கே.
நான் கேட்கிறேன், 4000 கோடி நிர்மலா சீதாராமனும் சரி, பிரதமர் மோடியும் சரி, ஒன்றியத்தின் சார்பாக பேசக்கூடியவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஓபன் சேலஞ்ச் கொடுக்குறேன். 4000 கோடிங்கிறதுல 4 பைசா கூட யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து இங்க வரல. 4 பைசா கூட யூனியன் கவர்மெண்ட்ல இருந்து இங்க வரல. இன்னைக்கு 4000 கோடி பத்தி பேசக்கூடிய விஷயங்கள் எப்படின்னா, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் ஒரு பேங்க் இருக்கு. அந்த ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல தமிழ்நாடு அரசாங்கம் கடன் வாங்கியிருக்கு. ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்கோட பங்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பங்கு, சென்னை கார்பரேஷனுடைய பங்கு, இதையெல்லாம் சேர்ந்து தான் அந்த 4000 கோடி. ஒத்த பைசா கூட யூனியன் கவர்மெண்ட் கிடையாது. ஒத்த பைசா கூட யூனியன் கவர்மெண்ட் கிடையாது. ஏசியன் டெவலப்மெண்ட் நாங்க வாங்கின காசுக்கு 4% வட்டி கட்டுறோம்.
தெரியும் அவங்களுக்கும் இந்த விவரங்கள் அனைத்தும் தெரிந்ததே. தெரியாம என்ன, யூனியன் கவர்மெண்டோட ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிற அவங்களுக்கு எந்த காசு நம்ம கொடுத்தோம் எந்த காசு கொடுக்கலன்ட்டு தெரியாது அவங்களுக்கு? தெரியும். தெரிந்த பிறகும் கூட கொடுக்காத காசை ஏன் கொடுத்தோம்னு சொல்றாங்க. வானிலை அறிக்கை நீங்க ஏங்க சரியா கொடுக்கலங்கன்னு கேள்வி கேட்டாங்க இல்லைங்களா? அப்படி கேட்குற கேள்வி எது பக்கம் திருப்பணும்? 4000 கோடி பக்கம் திருப்பணும்.
நீங்க செலவே பண்ணல.
தப்பு கிடையாது. கொடுக்காத பணத்தை குறித்து இவங்க கணக்கு கேட்டு இவங்க மேல இருக்கிற தப்பை மூடி மறைக்கிறதுக்காக 4000 கோடி பக்கம் திருப்பதி தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இப்போ இவங்க பக்கமே திரும்பி இருக்குது. எதுங்க? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு பெரியவங்கெல்லாம் அந்த காலத்தில் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த உதாரணம் ஒட்டுமொத்தமாக இவங்களுக்கு தான் பொருந்திருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுவும் சாதாரணமாக நின்று கொள்கிற விஷயம் பொருந்தி போகலைங்க, இவங்களே நிற்க வச்ச விஷயம். பாலராமர் அயோத்தி கோவிலுக்குள்ள இருக்கிற அந்த பாலராமர் பாருங்க நின்று தானே இருக்கிறாரு. அதனால சொல்றோம், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்ன்ற வார்த்தை இவங்க நிற்க வச்ச அந்த பாலராமர் மூலமாகவே வந்து சேர்ந்துருக்கு இவங்களுக்கு. என்னையா இது, மழை தண்ணி தேங்காமல் இருப்பதற்காகத்தானே 4000 கோடி ரூபாய் கொடுத்தோம் செலவு பண்ணுங்கன்னு சொல்லி எங்கேயா அந்த 4000 கோடி ரூபாய் கேட்டாங்க இல்லைங்களா? ஆனால் பாருங்க, கட்டி ஒரு 5 மாசம் கூட ஆகலை.
ஜனவரி 22ஆம் தேதி அன்று தான் பாருங்க ராமர் கோயிலை திறந்தாங்க. திறந்து ஒரு 5 மாசத்துக்குள்ளவே இப்படியாங்க நடக்கணும்? என்ன நடக்குதுங்க? நடக்கலை, கொட்டுது. எதுங்க? தண்ணி. எந்த தண்ணி தரையில் தேங்காமல் இருப்பதற்காக கொடுக்காத 4000 கோடி ரூபாய் நாங்கள் கொடுத்தோம்னு சொன்னாங்களோ, ஆனால் பாருங்க நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி கொட்டி பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ராமர் கோவில் கட்டி வெறும் 5-6 மாதங்கள் மட்டுமே கடந்துள்ள நிலையில் அவ்வளவு பிரம்மாண்டமாக புதிதாக கட்டப்பட்டு திறக்கப்பட்ட அந்த ராமர் கோவிலுக்குள்ள பாருங்க மழை தண்ணி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுதான். ஏப்பா என்னப்பா அது, என்ன பேசுறீங்க நீங்க? வானத்துலேருந்து கொட்டுற மழை ஊருக்கே கொட்டும் போது அந்த கோவிலில் கொட்டாதா? நீங்க தான் ஒரு ஓரமாக எங்கேயாவது போய் ஒதுங்கி இருக்கணும். மழை வரும்போது ஒதுங்காம சும்மா அப்படியே ஓப்பன் ரோட்ல கோயிலுக்கு நடு ரோட்ல நின்று மழை கொட்டுது மழை கொட்டுதுன்னு சொன்னா கொட்டத்தானே செய்யும். ஆமா கொட்டை தான் செய்யும். ஆனா பாருங்க, கொட்டுற மழை கோவிலுக்கு வெளியே கொட்டலை, கோவிலுக்கு வெளியே கொட்டுற மழை பாருங்க கோவிலுக்குள்ள கொட்டுது. ராமர் சிலை வைக்கப்பட்டிருக்கும் அந்த ராமரோட சிலைக்கு தலைக்கு மேலதான் பாருங்க பிரதான வாயில் கூரைக்குள்ளந்து மழை தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதான். ஏதோ 4 கொம்பு நட்டு வச்சு மேலே போட்டு வச்சு இந்த தார்பாய் ஷீட்ல ஒரு சின்ன ஓட்டை வந்துச்சுங்க. அந்த ஓட்டை வழியா மழை தண்ணி ஊத்துதுன்னு சொல்றா கணக்கா சொல்றாங்க பாருங்க. ஏன்பா இப்படி மெயின் ஏரியாவிலேருந்து தண்ணி ஊத்துதுன்னு கேட்டா, அதுவும் பாருங்க பக்தர்கள் நிற்க முடியாத அளவுக்கு பூஜை பண்ண முடியாத அளவுக்கு ராமர் தலைக்கு மேலே தண்ணி கொட்டுதான். அந்த ராமர் தலைக்கு மேலே தண்ணீர் ஊத்துற காரணத்தினால பாருங்க அந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி ஆயிடுதுங்களாம். சுற்றி எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் தண்ணீர் கொட்டுற காரணத்தினால ராமருக்கு பூஜை பண்ணுறதுக்காக பெரிய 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 வாள்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த பெரிய வாள்கள்லாம் பாருங்க நின்று பூஜை பண்ண முடியாத அளவுக்கு மழை தண்ணி ஊற்றுதுங்களாம். ஏன் இவ்வளோ மழை தண்ணி கொட்டுதுங்க? இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டால், இந்த ராம ஜென்ம பூமியோட ட்ரஸ்ட்டு இல்லைங்களா, ட்ரஸ்ட்டு இந்த ராமர் கோயிலை கட்டுறாங்க இல்லைங்களா தலைமை ஏற்று, அந்த ட்ரஸ்டோட ஹெட்டு சொல்கிறாரு பாருங்க மிஸ்ரா. மிஸ்ரா எங்கேயோ பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்போதான் அயோத்தியை சுற்றி இருக்கிற தொகுதியில் ஒன் ஆஃப் the தொகுதியில் அந்த மிஸ்ராவோட பையன் தானே நின்று தோற்று போனாது. அதே மிஸ்ரா அவர்கள் தான் சொல்கிறாரு பாருங்க, இந்த மழை தண்ணி கொட்டத்துக்கு காரணம் இந்த ராமர் கோயில் இப்போ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு மேலே பணி நடந்துருக்கு. இதுங்க கோயில் கட்டுற பணி. ஸோ அடுத்த கட்ட பணியாக அடுத்த தளத்தில் வந்து கோயில் கட்டுற பணி நடைபெறும் காரணத்தினால் இந்த மழை தண்ணி உள்ளே வருதுங்களாம். எல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் மழை தண்ணி எங்கே வருதுன்னு பார்த்து நிறுத்திடுவாங்களாம். இது வரைக்கும் ராமர் கோயில் கட்டுறதுக்காக மட்டும் இவங்க செலவிடப்பட்ட தொகை என்பது கணக்கில் காட்டின வரைக்கும் 1800 கோடிக்கு மேலேயாம். 1800 கோடிக்கு மேலே செலவு செய்து கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு மேலே பாருங்க அடுத்த கட்ட பணியாக கட்டுற வேலை நடந்துட்டு இருக்கான். அதுக்காக தண்ணி உள்ள கொட்டுதுன்னு சொல்லும்போது, இப்போ உதாரணத்துக்கு சாதாரணமாக வீடு கட்டும் போதே ஃபவுண்டேஷனாக நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுருவாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும் கட்டி முடிச்சிடுறாங்க. கட்டி முடிச்சுட்டு பூஜை எல்லாம் பண்ணிட்டு உள்ளே கொடுத்துன்னு போயிடுறாங்க. அதற்கு பிறகு வேணும்னா அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மேலே அடுத்த ஃப்ளோர் கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த ஃப்ளோர் கட்டும் பொழுது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சுன்னா அப்போ அந்த வீடோட கட்டுமானம் எந்த லட்சணத்தில் இருக்குங்க? அதை கட்டும்போது எங்கேயோ சைடில் ஒழுகுதுங்க, ஏதோ பைப் உடச்சிக்கிச்சுங்க, பைப் வழியாக தண்ணி வருது, அங்கேருந்து தண்ணி வருது, இங்கேருந்து தண்ணி வருதுன்னா ஓகே. ஆனால் பாருங்கள், மெயினாக சீலிங்லேருந்தே தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுச்சுன்னா அப்போ அந்த கட்டப்பட்ட வீட்டோட குவாலிட்டி என்ன மாதிரி இருக்குங்க? என்ன மாதிரி இருக்குன்றதுக்கு உதாரணம் தான் பாருங்கள், இந்த மாதிரி இருக்குதுங்களா. ரொம்ப அழுத்தி அழுத்தி கேட்டால் வேற யாரும் கிடையாதுங்க, அதே மிஸ்ஸாக தான் பாருங்க. அந்த தண்ணி வரத்துக்கு வேற மாதிரி காரணத்தை மாற்றி சொல்கிறாரு, அதை விட மோசமான காரணத்தை சொல்கிறாருங்க. மின்சார ஒயர்லாம் போகுது இல்லைங்களா, அப்படி போகிற அந்த பைப்பு இருக்கு இல்லைங்களா, பைப்பு, அந்த பைப்பு வழியாக தண்ணி லீக் ஆகுதுங்களாம். இதுக்கு முதல்ல சொன்ன காரணமே மேல் போகுதுங்களே, கூரை சரியாக கட்டலைங்க, அதனால் பிச்சின்னு உடச்சிக்கின்னு மழை தண்ணி ஊற்றுதுன்னு சொல்கிற காரணமே மேல் போகுதுங்களே. கரண்ட் ஒயர் போகிற பைப் வழியாக தண்ணி வந்ததுன்னா அப்போ என்ன ஆகுங்க?
கோவிந்தா கோவிந்தா.
4000 கோடி ரூபாய் உங்களுக்கு கொடுத்தோமே ஐயா செலவு பண்ண சொல்லி என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க இல்லைங்களா, கொடுக்காத பணத்தை குறித்து. இப்போ ராமர் கோவிலுக்காக ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி கட்டினாங்க இல்லைங்களா, என்னாச்சு அந்த பணம்லாம்? உண்மையிலே பாருங்க, கணக்கு கொடுத்த அந்த பணத்தை மொத்தமாக கொட்டி செலவு பண்ணியிருந்தாங்கன்னா 5-6 மாதங்கள் கூட ஆகாத நிலையில் இந்த மாதிரியா ஒரு குவாலிட்டி இல்லாமல் முக்கியமான மிக முக்கியமான ஒரு இடத்துல இருந்து கூரையை பிச்சுன்னு தண்ணி கொட்டாங்க. இப்படி கொட்டுற தண்ணியை விட மிக கொடுமையான என்ன தெரியுங்களா? நாங்கள் சொல்கிறோங்க, அந்த ராமர் கோவிலோட தலைமை அர்ச்சகர் சொல்றாரு பாருங்க, அந்த மழை தண்ணி உள்ள வருதுங்க, கொட்டோ கொட்டோன்னு கொட்டுதுங்க. அப்படி கொட்டுற அந்த மழை தண்ணியை வெளியேற்றுவதுக்கு கூட பாருங்க வழி பண்ணலீங்களாம்.
उसमें एक ही पहली वर्षा में ही पानी चूने लगा, अंदर पानी भर गया था।
அதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? தினம்தோறும் பாருங்க இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்களாம். எதுங்க? ராமருக்கு பல வகையான அபிஷேகங்கள் நடக்குமா, அது நீர் அபிஷேகத்தில் தொடங்கி சந்தன அபிஷேகத்திலிருந்து பால் அபிஷேகம் வரைக்கும். அப்படி என்ன அபிஷேகம் பண்ணாலும் அப்படி அபிஷேகம் பண்ற எல்லா பொருட்களையும் வெளியேற்றுவதற்கு வழியே இல்லைங்களாம். மழை தண்ணீர் உள்ளே வந்தால் அப்படி உள்ளே வருகின்ற மழை தண்ணீரை எப்படி வெளியேற்றுவது அப்படின்ற ஒரு பிளான் கூட இல்லாம அவசர அவசரமா அவசர அவசரமா யாரையுமே கலந்து ஆலோசிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு கட்டி வச்சிருக்காங்க. இப்படி ஆயா கட்டுவீங்கன்ட்டு தலைமை அர்ச்சகர் பாருங்க எவ்வளவு சோகத்தோட புலம்புறாருங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் 5 10 50 100 வருஷம் கிடையாதுங்க, 500 வருஷ வரலாறு சாத்தியமாயிருக்கு. அதை எங்க ஜி சாத்தியப்படுத்திருக்காரு, நாங்கள் போயினுக்கிறேன் அப்படின்னு போனார் இல்லைங்களா, 500 வருஷம் வரலாறுன்னு சொல்லிட்டு
ஒரு 500 ஆண்டுகளா வந்து நடந்த பிரச்சனை இது. அதுக்கு ஒரு தீர்வு அது சுப்ரீம் கோர்ட்டே ரொம்ப தீர்வு முடிவு கொடுத்துருக்காங்க. அது வந்து இப்போ நிறைவேற்றிருக்காங்க. இந்த நாள் வந்து வரலாற்றில் வந்துட்டு மறக்க முடியாத ஒரு முக்கியமான நாள்.
காத்திருந்து தான் காத்திருந்தாங்க. ஒரு 4-5 வருஷம் பொறுத்து காத்திருந்து நல்ல குவாலிட்டியாக அந்த கட்டுற சிமெண்டெல்லாம் நல்லா காயத்துக்கு டைம் எல்லாம் கொடுத்து நல்லா காய வச்சு அழகாக கோயிலை குவாலிட்டியாக கட்டிக்கலாம் இல்லைங்களா? ஏன் காயத்துக்குள்ளவே கோவிலை அவசர அவசரமாக திறந்து இதே போல் குவாலிட்டி இல்லாமல் அநியாயம் பண்ணணுங்க? ஏன் அவசர அவசரமாக குவாலிட்டி இல்லைன்னா கூட பரவாயில்ல, எங்கள் தலைமையில் கோயிலை திறந்துட்டோன்னு பேர் வரணும்னா எலெக்ஷன் வருது இல்லைங்களா? அந்த எலெக்ஷனில் அதிகப்படியாக சார்சோ பார் அந்த சீட்டு வரணும்னா பா நம்ம ஜி 500 வருஷ கனவை நிறைவேற்றிட்டார்ப்பா, அவர் தலைமையில் நிறைவேற்றிய காரணத்திற்காக அவர் தலையிலேயே ஓட்டு மொத்தமாக தூக்கி ஓட்டை போட்டுருவோன்ட்டு ஓட்டு நம்மளுக்கே போட்டுருவாங்க அப்படின்றதுக்காக பாருங்க அவசர அவசரமாக அவசர அவசரமாக கட்டின சிமெண்ட் காயத்துக்குள்ளவே கோயிலை தந்து முடிச்சிட்டாங்க. இவங்க தலைமையில் கட்டப்பட்ட கோவிலே பாருங்க சில மாதங்களுக்குள்ளாகவே ஆட்டம் கண்டு போச்சு. ஆனால் பாருங்க இவங்க ஒட்டுமொத்தமான நாட்டை அடுத்த 2043 2053 சொன்னார். சரியா ஞாபகத்துக்கு இல்லை. இந்த தேர்தல் சமயத்தில் எவ்வளவோ பேசினாரு, அதில் இதுவும் ஒன்று பேசினாரு. அடுத்த 50 வருஷத்துக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போட்டு வச்சிருக்கோம்னு சொல்லி ஃபவுண்டேஷன் ஆல்ரெடி போட்டு ஆயிரக்கணக்கான கோடி செலவு செய்து கட்டப்பட்ட அந்த கோயிலே ஒட்டுமொத்தமாக பாருங்க கொட்டின்னு ஊத்துது மழை தண்ணி. ஆனால் பாருங்க அடுத்த 50 வருஷத்துக்கு நீங்கள் போடுற, எங்களுக்கு அடுத்த 5 வருஷத்துக்கு போடுற ஓட்டு மூலமாகத்தான் அடுத்த 50 வருஷத்துக்கு நம்ம நாட்டை அதிகப்படியான ஸ்ட்ராங் படுத்தி வைக்க போகணும்னு சொன்னாங்க. நம்ம ஜி தலையில் நம்ம ஜி தலைமையில் கட்டின, நம்ம ஜி தலைமையில் கட்டப்பட்ட ராமர் கோயிலோட தலைமை கூரையே பாருங்க எப்படி பிச்சின்னு ஊத்துது. எவ்வளவு படித்த இன்ஜினியர்ஸ் பாருங்க அந்த ராமர் கோயிலுக்காக ஒர்க் பண்ணாங்க. அவங்க சொல்லக்கூடாதா, என்னப்பா இதெல்லாம் காயத்துக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கப்பா, உங்கள் இஷ்டத்துக்கு பாருங்க, சீக்கிரம் சீக்கிரமாக உஃபு உஃபுன்னு ஊதி ஊதி காய வைக்க சொல்கிறீங்க, இதுக்கெல்லாம் காயத்துக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்குங்க, ரொம்ப நாள் டைம் எடுக்குங்க, கொஞ்சமாவது காயத்துக்கு டைம் கொடுங்க அப்படின்னு அவங்கள சொல்லிக்கலாம் இல்லைங்களா? சொல்ல வந்திருப்பாங்க. ஷோ நைட்டோ நைட்டாக பெரிய பெரிய ஃபேன்லாம் வச்சு காய வச்சிருங்க. காய வச்சு சீக்கிரமாக எந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் காய வச்சு உங்களால் திறக்க முடியுமோ திறந்து விட்டுருங்கன்னு சொல்லி திறந்து விட்டாங்க. அதான் பாருங்க மேலே தந்துக்குச்சு.
கோவிந்தா கோவிந்தா.
நல்ல வேலை இந்த மேலே தந்துக்குச்சின்னு சொல்லும் போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. இந்த ராமர் கோவிலை கட்டி முடித்த கையோட இன்னொரு விஷயம் ஊருக்குள்ளே ஓடிந்தது. சூரியன் வானத்தில் உதிக்கிற சூரியன் ஸ்ட்ரெயிட்டாக பாருங்க ராமர் சிலையில் இருக்கிற அந்த முகத்துக்கு வந்து விழறா மாதிரி செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்களே. இப்போ அந்த விளம்பரம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியலங்க. சரி, உதிக்கிற சூரியன் கரெக்டாக ஃபேஸில் வந்து விழற மாதிரி சிலையை நகர்த்த தேவையில்லை, சூரியனை அவங்களுக்கு தகுந்த மாதிரி எந்த ஆங்கிளில் கரெக்டாக நிறுத்தி வச்சா விழுமோ ஒளி அதுக்கேற்ற மாதிரி பாருங்க சூரியனை தள்ளி வச்சுப்பாங்க வானத்துலேருந்து. அது தள்ளி வச்சுக்கிட்டோம் ஒரு ஓரமாக. ஆனால் பாருங்க இந்த ராமர் கோவிலை குறித்து நம்ம வானதி அக்கா ஒரு வார்த்தை சொன்னாங்களே,
அயோத்தியிலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அந்த இடத்திலே அவருடைய வீட்டிலே உட்கார்ந்ததற்கு பின்பாக நாட்டிலே ஒவ்வொரு மாநிலத்திலேயும் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
இது ராமர் காதுல கண்டிப்பாக போய் விழுந்திருக்கோம்னு நினைக்கிறோம். அப்படி காதுல விழுந்த கையோட கையோட முடிச்சிட்டாரு.
கோவிந்தா கோவிந்தா.
இப்போ கொடுக்காத 4000 கோடி ரூபாயை குறித்து கணக்கு கேட்டாங்க இல்லைங்களா? என்னங்க மழைநீர் வடிகால்வாய்கள்லாம் அமைக்கிறதுக்காக 4000 கோடி ரூபாய் நாங்கள் கொடுக்கல, இருந்தாலும் பாருங்க ஒரு பப்ளிசிட்டிக்காக நாட்டு மக்களுக்காக பிம்பிலிப்பி பிலாப்பிக்காக நாங்கள் போய் சொல்கிறோம், கொடுத்த காசு எங்கன்னு சொல்லி. இப்போ அந்த கொடுத்த காசெல்லாம் எங்கெங்க? மழைநீர் வடிகால்வாய்கள் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக வாயில போட்டுக்கணும் கணக்காக சொல்லி கணக்கு கேட்டாங்க இல்லைங்களா? இப்போ ராமர் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு பண்ணுறோன்னு சொல்லி கொட்டி கொட்டி செலவு செய்த அந்த கோடியெல்லாம் எங்கெங்க?
கோவிந்தா கோவிந்தா.
ஒரு வருஷம் கூட ஆகலை கட்டி முடிச்சு அதுக்குள்ளவே பாருங்க இதே போல வேலைத்தனம் காட்டிச்சே உங்க கட்டின குவாலிட்டி. இதில் வேற பாருங்க நம்ம ஜி ஏதோ இந்த 1000 வருஷ கணக்கை குறித்து கோயில் திறக்கும் போது சொன்னாருங்களே, 1000 வருஷம் பொறுத்து இருக்குமா?
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
இவனுக்கு தண்ணியில கண்டம். என்னப்பா மரியாதை இல்லாம அவன் இவன் யாரை பேசுறீங்க? இது ஒரு படத்தோட தலைப்புங்க, இவனுக்கு தண்ணியில கண்டம்ட்டு. அந்த படத்தோட தலைப்பு பாருங்க, அந்த படத்தோட கதைக்கு பொருத்தமா பொருந்தி போச்சோ இல்லையோ. ஆனா பாருங்க, இப்ப நம்ம பேசினுக்கிற இந்த மழை தண்ணி கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது இல்லைங்களா, அந்த மழை தண்ணிக்கு ரொம்ப பொருத்தமா பொருந்திருக்கு. இவங்களுக்கு தண்ணியில கண்டம். எந்த மழை தண்ணி? ஒரு மழை தண்ணி கிடையாதுங்க, ரெண்டு மழை தண்ணி. சென்னையில் ஒரு மழை தண்ணி, வரலாறு பார்க்காத அளவுக்கு வந்த தென் மாவட்டங்கள் பக்கம் வந்த மழை தண்ணி.
ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய, ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய, ஒரு வருஷத்துக்கு வர வேண்டிய மழை முழுவதும் ஒரே நாள்ல பெஞ்ச அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு.
சென்னையில் வந்த ஒரு மழை தண்ணி வந்த சமயத்தில் 4000 கோடி ரூபாய் கொடுத்தமேயா, கொடுக்காத 4000 கோடி ரூபாயை கொடுத்தமேன்னு சொல்லி அவங்க மேல இருக்கிற தப்பை வேற பக்கம் திசை திருப்பத்துக்கு ட்ரை பண்ண அந்த தண்ணியில பாருங்க இவங்களுக்கு கண்டம். ரெண்டாவது மழை தண்ணி, தென் மாவட்டங்கள் பக்கம் வரலாறு பார்க்காத மழை வந்து ஊருக்குள்ள தண்ணி வந்தது இல்லைங்களா, அப்படி தண்ணி வந்து பாதிக்கப்பட்ட இடங்களை பார்க்க வரேன்னு சொல்லி முக்கியமான நிதித்துறை அமைச்சர் வந்து பார்க்க வந்தவங்க பாதிக்கப்பட்ட இடத்தையோ மக்களையோ முதல்ல போய் பார்க்கல. என்னப்பா அவ எல்லாரும் சொல்றது உங்க காதுல நன்னா விழுதா? அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பெருமாள் போறதுக்கு பாதை சரியில்லைன்னு சொல்றா.
பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
மேடம், அப்போ ப்ராப்பராக கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லாக அடைச்சி அடைச்சி.
மக்களை பார்க்க வரேன்னு சொன்ன வந்த இடத்துல கோயிலில் வந்து ரவுண்ட்ஸ் போய் பஞ்சாயத்து பண்ணியிருந்தாங்க, பெருமாள் போறதுக்கு ரூட்டு போட்டு கொடுங்கன்னு சொல்லி. எந்த மழை தண்ணியால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க வரேன்னு சொல்லி வந்துட்டு வந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்காம ஃபர்ஸ்ட் பாருங்க மத ரீதியான பிரச்சனை தமிழ்நாட்டில் ஏதாவது உருவாக்கலாமான்னு பிளான் பண்ணாங்க. அப்படி பிளான் பண்ணி வந்த பெருமாள் கோயிலுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணாங்க இல்லைங்களா, அந்த பெருமாளோட இன்னொரு அவதாரமான ராமர் தான் பாருங்க இவங்களுக்கு தண்ணியில தான் கண்டோன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் பாருங்க அந்த ராமர் கோவில் அமைந்துள்ள அளவு இருக்கு இல்லைங்களா, ஏக்கர் கணக்கில் அந்த ராமர் கோவில் அமைந்திருந்தாலும் கரெக்டாக பாருங்க பாலராமர் சிலை வைத்துள்ள அந்த இடத்துல தான் தண்ணி கொட்டுது, மழை தண்ணி. அப்ப இதுல என்ன தெரியுதுங்க, உங்களுக்கு தண்ணியில தான் கண்டோன்னு ராமரே சொல்ற மாதிரி தெரியுது இல்லைங்களா. ராமர் என்னவோ உண்மையிலேயே அதை போல் தான் உண்மையை சொல்றாரு. ஆனா பாருங்க இந்த பிரச்சனை அதிகமாக அதிகமாக ஒரு 2 தினங்கள் கழித்து வேற மாதிரி மாத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. யாருங்க?
Modi Modi Modi.
நம்ம ஜி அன்கோ பாருங்க, ஒட்டுமொத்தமாகவே இந்த ராமர் சிலைக்கு நடுவுல மழை தண்ணி கொட்டுற இந்த விஷயத்தை வேற மாதிரி மாத்தி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏங்க அது மழை தண்ணி கிடையாதுங்க, ராமர் கண்ணில் சிந்துகின்ற ஆனந்த கண்ணீர்.
ஆ? ஏ உப்மாடா, உப்மா உப்மா சாப்பிடுறா, உப்மா உப்மா எல்லாரும் போட்டு சாப்பிடுங்க.
மூன்றாவது முறையாக நம்ம ஜி ஆட்சிக்கு வரமாட்டார் வரமாட்டார்னு எல்லாரும் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா. முக்கியமா இந்தி கூட்டணி சொல்லியிருந்தது இல்லைங்களா, அது இந்தியா கூட்டணிப்பா. இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணியை சேர்ந்தவங்க மற்றவங்க சொல்லலாம், இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறவங்க. ஆனா ஜி அண்ட் கோ ஏன் சொல்லணும்? சொல்லவே கூடாது, இந்தி கூட்டணி தான் சொல்லுவாங்க. ஸோ இந்தி கூட்டணி உட்பட எல்லாருமே சொல்லியிருந்தாங்க மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக அமரவே முடியாது, அவங்க ஆட்சி அமையவே அமையாதுன்ட்டு. மூன்றாவது முறையாக என்டிஏ மைனாரிட்டி, ஓ சாரி, நேற்று தினம் பதிவிட்ட காணொலியில் ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, ஏங்க என்டிஏ மைனாரிட்டின்னு சொல்லாதீங்க, என்டிஏ மெஜாரிட்டிங்க, மோடி மைனாரிட்டின்னு சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம பாருங்க, டக்குன்னு பாருங்க, நம்ம ஜி பேரை அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த இடத்துலையும் சொல்லிட மாட்டோம். அந்த கட்சியோட பேரை நம்மளுக்கு சொல்கிற பழக்கமும் கிடையாது. அதனால பாருங்க என்டிஏ மைனாரிட்டின்னு சொன்னோம், ஆனால் அர்த்தமே மாறி போயிடுது. ஸோ அதனால் வரும் நாட்களில் ஏன் இந்த காணொலியிலே சொல்லிடுவோமே, மோடி மைனாரிட்டியாக இருந்தாலும் மெஜாரிட்டி என்டிஏ நாங்கள் அமைச்சிட்டோம் இல்லைங்களா? அப்படி மூன்றாவது முறையாக நம்ம பிரதமர் ஜி ஆட்சி அமைத்ததை பார்த்து விட்டு தான் பாருங்க, நம்ம பாலராமர் வந்து கண்ணில் சிந்துகின்ற ஆனந்த கண்ணீர் அது. ரொம்ப நிறைய தண்ணி கொட்டுதுங்க. ஏங்க, மனிதர்கள் சாதாரணமாக கண்ணிலிருந்து சிந்துகின்ற கண்ணீர் ஒன்னோ ரெண்டோ சொட்டு வந்து விழும். அவர் யாரு? கடவுள். கடவுள் சிந்துகின்ற ஆனந்த கண்ணீர் கொட்டோ கொட்டோன்னு கொட்டித்தானே ஆகணும். அப்படி கொட்டுகின்ற ஆனந்த கண்ணீரை உங்க பூனை கண்ணால பார்க்காதீங்க, ஞான கண்ணால பாருங்க. ஞான கண்ணால பார்க்கும்போது கொட்டுற அந்த தண்ணி மழை தண்ணியா தெரியாது. நம்ம ஜி மூன்றாவது முறையாக தொடர்ச்சியாக ஆட்சி அமைத்ததை பார்த்து விட்டு கொட்டுற ஆனந்தத்தை எப்படி காட்டுவார் வெளியா? இப்படி ஆனந்த கண்ணீரை கொட்டி தான் காட்டுவார்னு மாற்றி சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. உண்மையிலேயே அதை போல நம்ம பரமாத்மா அனுப்பி வைத்த நம்ம குழந்தை ஜிக்காக தான் ராமர் ஆனந்த கண்ணீர் சிந்தரார்னு சொன்னாலும் ராமர் நாத்திரமா சொல்லுவாரு, பொய் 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 பொய், நம்பாதீங்க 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 நம்பாதீங்க, பொய் பொய் பொய். உண்மையிலேயே நம்ம ஜிக்காக நான் ஆனந்த கண்ணீர் சிந்துற மாதிரி இருந்தா எதுக்காகப்பா என்னோட கோவில் இருக்கிற அயோத்தியை சுத்தி 5 தொகுதியிலேயே மொத்தமா நான் உங்களை தோக்கடிக்க போறேன், என்னை வச்சு அரசியலா பண்றீங்க, நான் யாருன்னு காட்டுறேன்னு பாருங்கன்ட்டு என் அயோத்தியை சுத்தி இருக்கிற 5 தொகுதியிலையும் அவங்களை தோக்கடிச்சம்பா நான் ஏன்பா அவங்களுக்காக ஆனந்த கண்ணீர் சிந்த போறேன்னு நம்ம பாலராமர் கிட்ட போய் கேட்டா சொல்லுவார். அவரு சொல்லுவாருன்னு இல்லை, நான் சொல்லிட்டேன்ப்பா, என் அயோத்தியை சுத்தி இருக்கிற 5 தொகுதியிலையும் ஒரு தொகுதியில கூட அவங்க ஜெயிக்க முடியாம தோக்கடிக்க வச்சிட்டேன் நான். அப்படி தோக்கடிச்சு உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்றேன், நான் ஏன்பா ஆனந்த கண்ணீர் சிந்த போறேன்னு சொல்லி நம்ம ராமர் சொல்றாரு. எல்லாத்தையும் மொத்தமா வச்சு பார்க்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க? என்ன பாருங்க, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதனால பாருங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.